திருச்சிற்றம்பலம். திரு கௌமார மடாலயம் சிவன் கோயில் வளாகம் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடியார்கள்லாம் நெய்வேலியிலிருந்து வந்திருக்கோம். ஓசூரில் இருந்து ஐயா வந்திருக்காங்க. எல்லாம் இப்பொழுது இறங்கி கொண்டிருக்கோம். நைட்டு பூரா பிரயாணம் செய்து நான் வந்திருக்கோம். இன்றைக்கி திருவாசகம் முற்றோதல் திருப்புகழ் விண்ணப்பம் இருக்கிறது. காலை திருக்கோயில் எல்லாம் அடியார் பெருமக்கள்
மருதமலைக்கு போனோம். நேற்றே வந்துட்டோம் நாங்கள்.
சுத்தம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேராக ஒம்பது மணிக்கு தான், பத்து மணிக்கு இங்கே வந்துட்டோம்.
பினா பிள்ளைகால் என்று மாணிக்கவாசகர் சொல்வார். அதுபோல பினா பிள்ளைகால் எல்லாம் திருக்கோயிலை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். திருக்கோயிலில் அதிகாலை பூஜை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கௌமார மடத்தினுடைய எழில்மிகு காட்சி. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு மரம் நடப்பட்டுள்ளது. நம்ம அடியார்கள் காலை உணவுக்காக இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறோம். காலை உணவுக்காக சென்று கொண்டிருக்கிறோம். எழில்மிகு காட்சி கௌமார மடாலயத்தினுடைய காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அற்புதமான காட்சி. நந்தவனம். மடத்தின் முன்புக தோற்றம். காலை உணவு மடத்திலே திரு அமுத கூடத்திலே சுவாமிகள் வழங்கி அருள்கிறார்கள். கோபூஜை. போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி.
பெருமானுடைய பெருங்கருணையாலும் குருநாதருடைய அருளாலும் இன்று சிரவையாதீனம் கௌமார மடாலயத்தில் பதினாறு ஆறு ரெண்டாயிர பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை கௌமார மடாலய சிவனாலயத்தில் சிவபூஜை செய்து இன்று திருவாசகம் முற்றோதல் நிகழ்வு காலை எட்டு முப்பதுக்கு துவங்க இருக்கின்றோம். திருப்புகழ் விண்ணப்பம் செய்ய இருக்கின்றோம். அந்த வகையிலே காலையில் அடியார்கள் சிவபூஜை நிமித்தமாக இப்பொழுது இந்த வன்னி மரத்தின் கீழே நாம் அமர்ந்திருக்கிறோம், நெல்லி மரத்தின் கீழே. அந்த வகையில் இப்பொழுது விநாயகர் பெருமானை எழுந்தருளச் செய்த விநாயகர் பாட்டு பிடியது. ம்
பிடியதன் ஒரு உமை கொலமிகு கரியது வழிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் வயல் வழி வலமுறை இறையே.
வழிபடும் அவரிடர் திருக்கோயில் முருகப்பெருமானை எழுந்தருளச் செய்தல் முருகன் பாட்டு. ஆ
ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியாக வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, ஆறுபடு மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே.
சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஆறு ஆதி பைரவ பெருமானை எழுந்தருளச் செய்த விரித்தவள் கதிர்கொள் சூலம் வெடிபடு தமறு கங்கை தரித்ததோர் கோலகால பைரவன் ஆகி வேளம் உரித்துமை அஞ்சக்கண்டு ஒன்திருமணிவாய் வெள்ளச் சிரித்தருள் செய்தார். சேறை சென்னறி செல்வனாரே. பலிபீடம் எழுந்தருளச் செய்து அடுத்ததாக நடராஜ பெருமானை இதே ஸ்தானத்தில் எழுந்தருளச் செய்தல். குனித்த
புனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும் சிரிப்பும் பணித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காண பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே.
பணித்த சடையும் அதே இடத்துல அப்படியே நின்றுக்கிட்டே சுத்திட்டு இருக்கணும்.
மனித பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே.
இங்கேயே நில்லுங்க. பேசுறது உங்களுக்கு கேட்காது. நீங்க தூரம் போனீங்கன்னா இங்கேயே நில்லுங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. அம்பாளை எழுந்தருளச் செய்தல். தனம் தரும்
தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் அடுத்ததாக வைத்தியநாத பெருமான் எழுந்தருளுகிறார். பராக் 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 தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. பராத்துறை மேவிய பரனே போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. பராத்துறை மேவிய பரனே போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. பெருமானுக்கு அடுத்ததாக நெய் அபிடேகம். இங்கே வந்து சந்தனம், நமக்கு சந்தன அபிஷேகம். அதாவது முதலிலே ஆ ஐந்து ஆடுதல், அதில் நெய், பால், தயிர் இதெல்லாம் ஆடுவதாக நாம் பாவனையாக செய்து கொண்டு நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்த பூசனை செய்யலுற்றார் கையில் ஒன்றும் காணமில்லை கடலடி தொழுது உயினல்லார் ஐவர் கொண்டிங்கு ஆட்டம் ஆடி ஆள்குடிப்பட்ட உந்தவே உய்யுமாறொன்று அருளி செய்யீர் ஓனகாந்தன் தலியுடீரே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
போற்றி.
பராத்துறை மேவிய பரனே போற்றி.
பராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றமக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
பராத்துறை மேவிய பரனே போற்றி.
பள்ளி மேவிய சிவனே போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றமக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பெருமானுக்கு திருநீர் அபிஷேகம். மந்திரம்
மாவது நீர் வானவர் மேலது நீர் சுந்தரமாவது துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவாயுமை பங்கும் திரு ஆலவாயான் திருநீர்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பூஜை நிறைவில் பெருமானுக்கு நெய்வேத்தியமும் போற்றியும் செய்ய வேண்டும். அந்த வகையில் இப்பொழுது சாமிக்கு நெய்வேத்தியம் ஆற்றுறது. அன்னம்பாலிக்கும்
தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் பூமிசை என் அன்பு பாலிக்கும் மாறி கண்டின்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே.
பெருமானுடைய திருச்செவிக்கு பஞ்சபுராணம். அந்த வகையிலே திரு தேவாரத்திலிருந்து ஒரு பாடல் அருள்க.
மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உனை பேசி நல்லால் குறையுடையாய் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையாய் இடர்கலையாய் நெடுங்களம் மேயவனே.
பிஞ்சகனே என்று பே பேசினார் உடையாய் குற்றம் ஓரா
பெருமானுடைய திருச்செவிக்கு திரு வாசகத்திலிருந்து ஒரு பாடல்.
பால் பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியேன் உடைய ஊனை உருகி உள்ளொளி பெருகி உழப்பிலானந்தமாய
தேடி சொரிந்து
புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வது.
பெருமானுடைய திருச்செவிக்கு திரு இசைப்பாவில் முதல் பாடல்.
ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சொல் கடந்ததோர் உணர்வே.
உணர்வு கடந்ததோ தெளிவள பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும்
சித்தத்துள் தித்திக்கும் தேனே.
அழிவளருள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்கா வெளிவள கூத்துகந்தாயே தொண்டனே விளம்புமா விளம்பே.
பெருமானுடைய திருச்சிக்கு சேந்தனார் பெருமானார் செய்த திருப்பல்லாண்டிலிருந்து ஒரு பாடல், முதல் பாடல்.
பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் அழைக்க மந்தன வாழ்கின்ற சிற்றம்பலமே மிதமாக பாலித்து
அழைத்து
பாலித்து நாட்டம்.
நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதும்.
அடுத்ததாக பெருமானுடைய திருச்செவிக்கு சேக்கிழார் பெருமான் அருளை செய்த திருத்தொண்டர் தொகையில் முதல் பாடல் நடராஜர் துதி.
ஆதி ஆதியாய் நடுவில்
உணர்ந்து ஓத கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி
அம்பலத்தாடுவான் சிலம்படி வாழ்த்தி வணங்குவார்.
வாழ்த்தி வணங்குவான்.
பெருமானுடைய திருச்செவிக்கு அபிராமி பட்டர் அருளை செய்த கலையாத கல்வியும் என்ற பதினாறு செல்வங்களை வேண்டுகின்ற
இப்பதான் வரும் கடைசியால இப்பதான் வரும். இல்லையா, அம்மன் வந்துட்டாங்க.
கல்வியும் குறையாத வயது மூத்தவடுவாராதனக்கும்
கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கல்விமில்லாத சலியாத மனமும் என்படாத மனைவி தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தை தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோள் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு தெரிவி தொண்டரோடு கூட்டு கண்டாய்.
உடலும்
அலையாய் அருதியில் மாயனது தங்கை ஆதி கடவூரில் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபா அருள்வாமி அபிராமியே.
ஏறு மயிலேறி
ஈஸ்வருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, குன்றுருவாறு முகம் ஒன்று, குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பூசை நிறைவிலே பெருமானுக்கு போற்றி செய்வதுதான் அடிமைக்கு அழகு. அந்த வகையிலே ஆண்டானுக்கு போற்றி. ஈசன்
எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி. தென்னாடுடைய
சிவனே போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரானாய் போற்றி.
பராத்துறை மேவிய பரணே போற்றி.
சீராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
செந்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
இன்றமக்காரமுது ஆனாய் போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடக விளக்கு குருமணி போற்றி.
சீரார் திருவையாரா போற்றி. அமர்ந்த அரசே போற்றி. காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
செந்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றமக்காரமுது ஆனாய் போற்றி.
வன்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன்
மலிவளம் சுரக்க மண் பொன்னுடை அரசு செய்ய, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகள் சைவ
கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் என்னை பயில்வான் மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறை குரு நமச்சிவாய தேவன் கைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி
சீலாரும் பொயில் திருவாவடுதுறைவாழ் குரு நமச்சிவாய தேவன் கைலாதி மரபுடையோன் திருமரபு நீடுழி தழைக்கமாதோ.
திருவை ஆதிநகர்த்த கௌமார மடாலயம் நீடூடி வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமீறி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பறவையோமாம் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நல்லது சிவா, எல்லாம் நல்லா வச்சுருங்க. இந்த சந்தனத்தை எல்லாரும் கொடுத்துட்டு.